மஹிந்த விஜயராமையின் யாய் பிலிகன் தங்கல்லை உற்சவ என்பதாக மற்றும் ஒரு செய்தியும் தரப்படுகிறது. இது லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி. மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி விஜயராம இல்லத்திலிருந்து தங்கலை நோக்கி புறப்பட்டு செல்ல இருக்கிறார். எனவே அவருடைய சொந்த ஊருக்கு புறப்பட இருக்கிறார். அவரை அங்கு வரவேற்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் மற்றும் ஒரு செய்தியில் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. ஏனைய பத்திரிகைகளும் இது தொடர்பான பிரதான தலைப்புச் seithigal தரப்படுகின்றன. திவயின பத்திரிகையை பொறுத்தவரையில் வெடிச்சந்தை கசிய பணஹைக்கிங் சங்சோதன ரஹிதவ ஜனபதி අහෝසි කරන පනත සම්මතයි என்பதான செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. பக்ஷவ சந்த எகசிய பணசெகக் என்பதுவே இந்த செய்தி. சாமர பமனக் விருத்தவை என்பதாகவும் கதாநாயகி ஈயம பணத்தை சகத்திக கரை என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. இதே தகவல் தான் டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாகவும் அமைந்திருப்பதை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். tamil பத்திரிகைகளில் வீரகேசரி பத்திரிகை இவ்வாறு தலைப்பிடுகிறது. முன்னாள் ஜனாதிபதியின் சிறப்புரிமைகளை நீக்கும் சட்டம் மூலம் நூற்றி ஐம்பது மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றம் என்பதாக இதே தகவல் தான் இனிய பத்திரிகைகளிலும் தரப்படுகிறது. தினக்குரல், தினகரன் உள்ளிட்ட பல பத்திரிகைகளும் இது தொடர்பான செய்திகளை தந்திருக்கின்றன. இது குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். அந்த வகையில் ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகள் நீக்குதல் சட்டம் மூலம் நூற்றி ஐம்பது மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இச்சட்டம் மூலத்துக்கு எதிர்க்கட்சி பக்கத்திலிருந்து எதிராக சாமர சம்பத் தசநாயக்கவும் ஆதரவாக அர்ச்சுனா ராமநாதனும் மட்டுமே வாக்களித்திருந்தார்கள். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகள் நீக்குதல் சட்டம் மூலம் தொடர்பிலான விவாதம் இடம்பெற்றதைத் தொடர்ந்து இது தொடர்பான வாக்கெடுப்பும் நடைபெற்றிருந்தது. இந்த சந்தர்ப்பத்திலேயே இது தொடர்பான செயற்பாடுகள் இவ்வாறு மேற்கொள்ளப்பட்டிருந்தன என்பது குறிப்பிடத்தக்க முக்கியமான விடயம். எனவே இது தொடர்பில் வெளியாகி இருக்கிற மேலதிக தகவல்களை நாங்கள் அவதானிக்கும் போது இது தொடர்பான விவாதம் காலை பதினோரு மணி முதல் மாலை மூன்று முப்பது மணி வரை இடம்பெற்றிருந்தது. இதனையடுத்து சட்ட மூலத்தை நிறைவேற்ற சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க வாக்கெடுப்பை கோரியிருந்தார். அதனையடுத்து வாக்கெடுப்புக்கான கோரமணி ஒலித்த நிலையில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் சபையிலிருந்து வெளியேறி சென்றார்கள். ஆனால் எதிர்க்கட்சியின் புதிய ஜனநாயக முன்னணி எம்பியான சாமர சம்பத் தசநாயக்கவும் சுயேட்சை குழு பதினேழின் யாழ் மாவட்ட எம்பியான அர்ச்சனா ராமநாதனும் சபையில் அமர்ந்திருந்தார்கள். இந்த நிலையில் இலத்திரனியல் முறையில் இடம்பெற்ற வாக்கெடுப்பில் சட்டமூலத்துக்கு ஆதரவாக நூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகளும் எதிராக ஒரு வாக்கும் அளிக்கப்பட்டது. இதில் ஆதரவாக அரசு தரப்புடன் இணைந்து
සම්මත කිරීමට මන්ත්‍රීවරයන් කොළ පැහැති බොත්තමත්, විරුද්ධ මන්ත්‍රීවරයන් රතු පැහැති බොත්තමත්, ඡන්දය දීමෙන් වැළකී සිටින මන්ත්‍රීවරයන් කහ පැහැති බොත්තමත් භාවිතා කර ඡන්දය ප්‍රකාශ කළ හැකිය.
யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் ராமநாதன் வாக்களித்த நிலையில் எதிர்க்கட்சி எம்பியான சாமர சம்பத் தசநாயக்க எதிராக வாக்களித்திருக்கிறார். இதன் அடிப்படையில் சட்டம் மூலம் நூற்று ஐம்பது மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
ගරු මන්ත්‍රීවරුනි, දැන් ඡන්දය දීම ආරම්භ කරන්න.
எதிர்க்கட்சியில் இரண்டு பேர் மாத்திரமே வாக்களிப்பில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் சாமர சம்பத் தசநாயக்க, அர்ச்சுனா எம்பி அர்ச்சுனா எம்பி இந்த சட்டமூலத்துக்கு ஆதரவான வாக்கினை அளித்திருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்கான சட்டம் மூலம் கடந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதியன்று வர்த்தமான அறிவித்தலில் பிரசுரிக்கப்பட்டது. நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் பணிப்புரைக்கமைய இந்த வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நான்காம் இலக்க ஜனாதிபதிகளின் உறுதி சட்டத்தை ரத்து செய்யும் பொருட்டு இச்சட்டம் மூலம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது.
අද න්‍යාය පත්‍රයේ විෂය අංක එක ජනාධිපතිවරයන්ගේ හිමිකම් ඉවත් කිරීමේ පනත් කෙටුම්පත දෙවන වර කියවීම සම්මත කිරීමට පක්ෂ මන්ත්‍රීවරයන් කොළ පැහැති බොත්තමත් විරුද්ධ මන්ත්‍රීවරයන් රතු පැහැති බොත්තමත් ඡන්දය දීමෙන් වැළකී සිටින මන්ත්‍රීවරයන් කහ පැහැති බොත්තමත් භාවිතා කර ඡන්දය ප්‍රකාශ කළ හැකිය.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நான்காம் இலக்க ஜனாதிபதிகளின் உறுதி சட்டம் இந்த சட்ட மூலத்தினூடாக ரத்து செய்யப்படும். ரத்து செய்யப்படும் சட்டத்தின் இரண்டாவது பிரிவின் ஏற்பாடுகளின் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதிகளின் அவர் அல்லது முன்னாள் ஜனாதிபதிகளின் விதவையான மனைவியருக்கு வழங்கப்படும் ஏதேனும் வீடு அல்லது செலுத்தப்படும் மாதாந்த கொடுப்பனவு ரத்து செய்யப்படும்.
ගරු මන්ත්‍රීවරුනි, දැන් ඡන්දය දීම ආරම්භ කරන්න.
சட்டத்தின் மூன்றாவது பிரிவின் ஏற்பாடுகளின் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதிகள் அல்லது முன்னாள் ஜனாதிபதிகளின் விதவையான மனைவியருக்கு செலுத்தப்படும் செயலாளருக்கான மாதாந்த கொடுப்பனவு மற்றும் உத்தியோகபூர்வ வாகனங்கள் மற்றும் வேறு சகல வசதிகள் ரத்து செய்யப்படும். சட்டத்தின் நான்காம் பிரிவின் ஏற்பாடுகளுக்கு அமைய முன்னாள் ஜனாதிபதிகளின் அல்லது முன்னாள் ஜனாதிபதிகளின் விதவையான மனைவியருக்கு செலுத்தப்படும் மாதாந்த கொடுப்பனவு என்பன நிறுத்தப்படும் என்பதான தகவலாக இது வெளியாகி இருக்கிறது. இதில் பாதுகாப்பு நீக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. அதே நேரத்தில் ஜனாதிபதியினுடைய ஓய்வூதியத்தை நீக்குவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்பதையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். இந்த நிலையில் இந்த சட்டமூலத்தை நேற்றைய தினம் முன்வைத்து அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார பல்வேறு கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஓய்வு பெற்ற ஜனாதிபதியுடைய செயற்பாடுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது, அவர்களை பராமரிப்பது நியாயமற்றது என்பதான கருத்து தான் அவரால் முன்வைக்கப்படுகிறது. தமிழன் பத்திரிகையில் இது தொடர்பான செய்தியை நாங்கள் அவதானிக்கிறோம். உலக நாடுகளிலுள்ள ஜனாதிபதிகள் ஓய்வு பெற்ற பின்னர் நாட்டின் நட்பெயர், அபிவிருத்தி, சமூக மேம்பாடுகளுக்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுகிறார்கள். அதற்காகவே அவர்களுக்கு ஓய்வூதியம், சலுகைகள் வழங்கப்படுகின்றன. ஆனால் இலங்கையில் முன்னாள் ஜனாதிபதிகள் தனது மகன்களுக்கு அரச வரிப்பணத்தின் ஊடாக மாளிகை கட்டுகிறார்கள். தோல்வியடைந்த தினத்திலிருந்து எவ்வாறு மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்றுவது என்று மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மக்களின் வரிப்பணத்தில் இடம்பெறுகின்ற இந்த மாதிரியான நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதாக அமைச்சர் Harshana Nanayakkara இவ்வாறு குறிப்பிடுகிறார்.
So we will have to bring there. Now, on the twenty-sixth of August in two thousand twenty-five, an expert team, including the judicial medical officers, forensic anthropologists, archaeologists petitioned to the courts as per the order made and requested to Master Act.
எனவே இவர்களை தொடர்ந்தும் பராமரிப்பது நியாயமானதா என்று நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகள் நீக்குதல் சட்டமூலத்தை இரண்டாம் வாசிப்புக்கு சபைக்கு சமர்ப்பித்து உரையாற்றுகையிலேயே இந்த கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார்.
Even now, those teams are visiting the place as we speak, because I was told that they are coming yesterday, and the O M D is handling everything.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டின் நான்காம் இலக்க ஜனாதிபதி உறுதி சட்டத்தை ரத்து செய்யும் பொருட்டு இந்த சட்டம் மூலம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது.
Based on their findings, they will submit an interim report. And then the magistrate will prepare, give the order for extradition and exhumations, and also the budget.
சிரேஷ்ட நீதியரசரான வீர மந்திரி வழங்கியுள்ள ஒரு தீர்ப்பில் அரசாங்கமோ அல்லது ஜனாதிபதியோ நிர்வாக அதிகாரத்தை மக்களின் பொறுப்பாளராக பயன்படுத்த வேண்டுமே தவிர உரிமையாளராக செயற்படக்கூடாது என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
Because the experts are the ones who gives a budget with everything that is necessary. And when that is submitted to the ministry, to the general, I will approve the funds.
அதேபோல் அந்த அதிகாரம் எந்த சந்தர்ப்பத்திலும் மக்களின் பொதுநலனுக்காகவே பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்.
We have enough funds and it will never be sidelined. So there's enough funds.
மக்களுக்கு இல்லாதவை எமக்கு வேண்டாம் என்பதை எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறோம்.
Even Germany is proceeding with a great speed because of the continuous funding.
அனைவரும் சட்டத்தின் முன் சமமாக மதிக்கப்பட வேண்டும்.
So it will be there. Uh, second thing, the answering your question number two, sir, the means and the methods, as you know, will be decided based on the opinions of experts, including J M Os, forensic anthropologists, archaeologists, police, crime scene investigators, in accordance to
முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் Jayewardene வாழ்நாள் முழுவதும் மக்களின் வரிப்பணத்தில் சுகபோகமாக வாழ்வதற்காகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த சட்டத்தை கொண்டு வந்தார். ஆகவே இந்த சட்டம் அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல. அரசியலமைப்பின் முப்பத்தி ஆறாவது பிரிவில் ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் ஓய்வூதிய கொடுப்பனவு தீர்மானிக்கப்படுகிறது.
எதிர்வரும் காலங்களில் மேற்கொள்ளப்படவுள்ள அரசியலமைப்பு திருத்தத்தின் போது இந்த ஓய்வூதிய கொடுப்பனவு பற்றி ஆராயப்படும்.
My ministry will fully facilitate the process using modern and advanced technologies to ensure accuracy, efficiency, and the preservation of evidence.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் தான் இந்த சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டது.
These technologies will enable more targeted and minimally invasive, non-invasive excavation, minimize the risk of damaging potential evidence, and ensure that the process adheres to international best practice and standard operating procedures.
மக்கள் இந்த சட்ட மூலத்தை எதிர்க்கவில்லை. ஓய்வு பெற்றதன் பின்னரும் மக்களின் வரிப்பணத்தில் சுகபோகமாக வாழலாம் என்று நினைப்பவர்களுக்கும் அவர்களை தங்கியிருப்பவர்களுக்கும் தான் இந்த சட்ட மூலம் எதிரானது. அவர்கள்தான் சட்ட மூலத்தை எதிர்க்கிறார்கள். இந்த சட்டத்தை இவர்கள் இதுவரை காலமும் முறைகேடாகவே பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
In forensic archaeology and human rights investigations, the ultimate objective is to ensure a scientifically rigorous, transparent excavation process that upholds judicial inquiry and delivers justice to the families of the victims.
தேவையற்ற செலவுகள் ரத்து செய்யப்படும் என்று மக்களுக்கு வாக்குறுதி அளித்தோம். மக்களும் அதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா Bandaranaike Kumaratunga இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஆறாம் தேதி அன்று அமைச்சரவை பத்திரம் ஊடாக மாதிவெல பகுதியில் தனக்கு வீடு ஒன்றை நிர்மாணிக்க காணி ஒன்றை ஒதுக்கிக் கொண்டார்.
So I assure you, it will be done. We will use the technology. If we don't have it here, we'll ask our international friends to give that to us.
இது சட்டத்துக்கு முரணானது என்று ஒரு தரப்பினர் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைமீறல் வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள்.
But we will do so. Uh, replying to question number three.
இவ்விடயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜனாதிபதிகளின் உறுதி சட்டம் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டு நீதிமன்றம் அதற்கு இடமளிக்கவில்லை.
The court will design in the collaboration of renowned government institutions, including but not the Attorney General. A G is only one
அதேபோல் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன சேவையிலிருந்து ஓய்வு பெறுவதற்கு முன்னர் இந்த சட்டத்தை பயன்படுத்தி Malalasekera மாவத்தை அரசு இல்லத்தை தனக்கு ஒதுக்கிக் கொண்டார்.
subject matter experts to ensure that the excavation process is carried out in full compliance with legal and procedural standards. This multidisciplinary intelligence approach will be adopted to strengthen the credibility, transparency and the legal integrity of the entire process, from investigations to the potential judicial proceedings.
அத்துடன் சேவையிலிருந்து ஓய்வு பெற்ற பிரதமர் நிதியரசருக்கு வழங்க வேண்டிய பாதுகாப்பு தனக்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் தனக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொண்டார். இவரது இந்த முறையற்ற செயற்பாட்டுக்கு உயர்நீதிமன்றம் இடமளிக்கவில்லை.
In fact, Office of Operations and Office of Missing Persons, we have already collaborated.
முன்னாள் ஜனாதிபதிகள் இந்த சட்டத்தை முறைகேடாக பயன்படுத்தி தங்களையும் தம்மை சார்ந்தோரையும் வளப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
Some proposals to our international friends, including U N agencies, seeking their expertise, seeking their help.
இதற்கு மக்களின் வரிப்பணமே செலவழிக்கப்படுகிறது. இதனை மாற்றியமைக்க கூடாதா? இந்த சட்டம் தொடர்ந்து அமலில் இருந்தால் மக்களையும் கொன்று உண்பார்கள்.
We are not going to keep any stone unturned. If we don't have it, we are going to get it from where there is, and we are fully open for that.
பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஏன் இவ்வாறான தீர்மானங்களை எடுக்கக்கூடாது?
So whatever the technology needed, drones or otherwise, it will be given.
உலக நாடுகளில் ஜனாதிபதிகள் ஓய்வு பெற்றதன் பின்னர் அவர்கள் நாட்டின் நற்பெயர், அபிவிருத்தி மற்றும் சமூக மேம்பாடுகளுக்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுகிறார்கள்.
And about the rights, the last rights of the uh, victims.
அதற்காகவே அவர்களுக்கு ஓய்வூதியம், சலுகைகள் வழங்கப்படுகின்றன.
The entire process will ensure that the utmost respect and compassion for the victims and their families are considered as an important principle of this process.
அரசியல் கொள்கைகளுக்கு அப்பாற்பட்டு அவர்கள் செயற்படுகிறார்கள். ஆனால் இலங்கையில் அவ்வாறான ஒரு நிலை இருக்கின்றதா? இலங்கையில் முன்னாள் ஜனாதிபதிகள் தமது மகன்களுக்கு அரச வரிப்பணத்தின் ஊடாக மாளிகை கட்டுவதற்கு முயற்சிக்கிறார்கள்.
Once the ante-mortem data, as you know, we do the ante-mortem data and make sure that we have all the evidence saved.
தோல்வியடைந்த தினத்திலிருந்து எவ்வாறு மீண்டும் அரசாங்கத்தை கைப்பற்றுவது என்று சிந்திக்கிறார்கள்.
Once the court determination is done under the scientific process, then most definitely, with consultation of the religious leaders of the area, civil society organizations, and families,
அதற்கான வழிமுறைகளை ஆராய்கிறார்கள். இவர்கள் நாட்டின் நலனுக்கு, நற்பெயருக்கு என்ன செய்கிறார்கள்? ஆகவே மக்களின் வரிப்பணத்தில் இவர்களை தொடர்ந்து பராமரிப்பது நியாயமானதா? பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதி நிவாரணம் பெற்றுக் கொள்ளலாம்.
definitely will give the most respectful last rites that is deserved to the victim.
மகன்மார்கள் விண்ணுக்கு வெண்கலம் ஏவுவதற்கு பணம் இருக்குமானால் ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியில் காலணி அணிவார்களாயின் ஏன் தமது பெற்றோரை அவர்களினால் பார்த்துக் கொள்ள முடியாது எனவும் இவ்வாறு கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
My ministry is fully aware of the profound emotional impact this situation has.
ஹர்ஷ நாணயக்காரனுடைய கேள்விகள் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க Kumaratunga, அதே நேரத்தில் மைத்ரிபால Sirisena, Mahinda Rajapaksa குடும்பத்தையும் தொடர்படுத்தி ராஜபக்ஷ Mahinda Rajapaksa அவர்களையும் மையப்படுத்தி இந்த கருத்துக்கள் இவ்வாறு வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
Therefore, all activities relating to the handling, identification, final rites of the remains will be conducted with highest degree of confidentiality and sensitivity.